காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நான் ஆல்ரெடி வேலை செஞ்சு நான் உங்களுக்கு போட்டு இருக்கேன், பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு மத்தியானம் 3:30க்கெல்லாம் விட்டுருவாங்க. நடந்து போய் தான் கூட்டின்னு வரணும். ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். நாங்கள் நடந்து போய் தான் கூட்டின்னு வருவோம். பசங்களுக்கு சாப்பாடு ஏதாவது சாப்பிடுவாங்க. சரி, கொஞ்ச நேரம் தாங்க ரெஸ்ட் எடுப்போம். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க வேலை செய்யணும். சாயங்காலம் வேலை பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் அதிகமாக குப்பை இருக்குங்க. அதை தான் க்ளீன் பண்ணலான்னு வந்திருக்கேன். மேலே ஃபுல்லாக பெருக்க மாட்டீங்களான்னு கேட்கலாம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது ஃபுல்லாகவே கோல மாவு தான். பொங்கலில் மாமா அங்கே கோலம் போட்டி வச்சுருந்தாங்க, அதாங்க. பாப்பா பார்த்தீங்களா, நானும் பெருக்கிறேன் குடுமான்னு பெருக்கின்னு இருக்கு. இந்த பொங்கலில் மொட்டை மாடி க்ளீன் பண்ணலான்னு இருந்தேன். எனக்கு உடம்பு சரியில்லாதனால நான் மொட்டை மாடியை பெருக்கல, க்ளீனும் பண்ணல. சரி, ஊருக்கு போய் நிதானமாக செஞ்சுக்கலான்னு வச்சுங்க. ஊர்லேருந்து வந்த உடனே எவ்வளோ கலீஜ் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இந்த பசங்களை எடுத்துன்னு போய் எங்க ஹாஸ்டலில் சேர்த்துட்டு வரணுங்க. உன்னை சேர்த்துட்டா மிதுனேசும் சேர்ந்துருவான். நீ தானே அந்த குப்பையெல்லாம் போட்ட நேற்று?
நான் இல்லை, நிஜமா.
நீ இல்லை. எவ்வளோ குப்பை இருக்குது பாரு. இதெல்லாம் வாரி கொட்டிட்டு டிஃபன் ரெடி பண்ணுங்க, நைட் டிஃபனு. காலையிலே சாமானெல்லாம் கழுவி விட்டுங்க. கொஞ்சம் சாயங்கால டைமில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலை நம்மளுக்கு வேலைன்ட்டு. டிஃபன் மட்டும் தான் ரெடி பண்ணணும். இந்த துணிங்கெல்லாம் மடிச்சு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ துணிங்க இருக்கு பாருங்களேன். நம்ம இவ்வளோ வேலை செய்கிறோம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும். ஆனால் வெளியில் போயிட்டு வர ஆம்பளைங்க என்ன சொல்கிறாங்க? எங்கள் வீட்டுக்காரரு காலையில் போயிட்டு நைட்டுக்கு வர, வீட்டில் இருந்து என்ன வேலை செய்கிற நீ, என்ன வேலை செய்கிற, ஒரு வேலை செய்யறதில்ல, சாப்பிட்டு படுத்துட்டு தூங்குற அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையாக சொல்கிறேன், லேடிஸுங்க செய்கிற மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஜென்ஸுங்க ஒரே வேலை தான். ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு போனால் அந்த ஒரே வேலை தான் செய்வாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லைங்க. காலையில் எழுந்துக்கணும், தண்ணி தெளித்து வாசல் பெருக்கிட்டு கோலம்லாம் போட்டு சாமான் கழுவி பசங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும், துணி துவைக்கணும், தண்ணி பிடிக்கணும், எவ்வளோ வேலை இருக்கு. அதெல்லாம் ஒரு வேலையா? சீக்கிரமா செஞ்சுட்டு தூங்குறது நீங்க வேலை வேலைன்றீங்களே அப்படின்னு சொல்றாங்க. சிம்பிளா முடிச்சிடுறாங்க. நம்ம வேலையை நம்ம தாங்க செய்யணும் நம்ம வீட்டில். அதனால செஞ்சுன்னு தான் இருக்கேன். கரெக்டாக ஒரு 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். 5 மணின்றது 6 மணி ஆயிடுச்சு அந்த மொட்டை மாடியில் பெருக்கிறதுக்கெல்லாம். அதை பெருக்கிட்டு சரி துணிங்கெல்லாம் மடிச்சுட்டு டிஃபன் செய்யலாம். வேற அந்த மிது என்ன பண்றான் பாறாங்க, என்ன பண்றான்?
மாவு பிசைஞ்சு விளையாண்டு இருக்கிறா.
அவனுக்கு அதே வேலை ஆயிடுச்சு, தினமும் சப்பாத்தி மாவு. இன்னைக்கு நைட் சப்பாத்தி செய்வேன் மிது, உனக்கு சப்பாத்தியே தரமாட்டேன்.
சப்பாத்தி தர மாட்டியா? சப்பாத்தி தர மாட்டியா? மாவு தரணும்.
மாவு எதுக்கு உனக்கு? சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி வேணுமா, விளையாடிக்கிறதுக்கு மாவு வேணுமா?
சாப்பிடுறது மாவு தான்.
ஆ?
மாவு.
சாப்பாடோட என்ன முக்கியம்?
மாவு, மாவு.
மாவு தான் முக்கியமா உனக்கு? எங்களுக்கு தேவையான அளவுக்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவி விட்டு கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம்.
குருமா.
ஆலு குருமா செய்யறதுக்கு ஃபஸ்ட்டில் கேஸ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வேக வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தயிர், தனியா பொடி, கறி மசாலா, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பட்டை, லவங்க, ஏலக்காய், இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். காயணுங்க அந்த எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. பட்டை, ஏலக்காய், லவங்கம் அதெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணுங்க அது. அதுக்கு அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். ஆள் குருமா பார்த்தீங்களன்னா, நெல்லூரில் ஒரு ஹோட்டலில் செஞ்சுன்னு இருந்தாங்க. நான் உக்காந்து பார்த்துனே இருந்தேன், அது எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் சரி, இதுவே மாதிரி நம்ம வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறேன். சரி, எப்படியோ ஒன்று நம்ம சிம்பிளாக செஞ்சிடலாம், சிம்பிளாக செஞ்சிடலான்னு செஞ்சுன்னு இருந்தேன். இன்றைக்கி தாங்க எனக்கு அந்த ஐடியா வந்தது. ஒரு நாள் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுமே சூப்பராக இருந்தது, அதுவே இன்னைக்கு செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சுன்னு இருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சள் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். நல்லா வதக்கிட்டேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தயிருங்க. தயிர் வந்து ஒரு 4 டீஸ்பூன் எடுத்துனா போதும். தயிர் கூட நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடணும். தயிர் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்காச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள் எடுத்துக்கலாம். கறி மசாலா ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இங்க பாருங்க, நல்லா சூப்பராக வதங்கிச்சு எல்லாமே. லாஸ்ட்டாக உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்களான்னா இந்த உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுக்கலாம்.
சப்பாத்திக்கு பூரி, சப்பாத்தி, பரோட்டா, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. வாசனை எங்களுக்கு சூப்பராக வாசனை கம கமான்னு வந்துன்னு இருக்கு. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க, காயில் கொஞ்சம் உரைக்கல அதனால. இப்போ பார்த்தீங்களான்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றினேன். ஊற்றிட்டு தட்டு மூடி வச்சோம்னா நல்லா கொதிக்கும். நம்ம இப்போ குழம்பு இறக்க போகிறோம், அதனால கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் வேதா பாப்பா பார்த்து வாவ் சூப்பராக வாசனை வந்துன்னு இருக்குதுன்னு சொல்லின்னு இருக்குது. இது வந்து இப்போ எங்களுக்கு நைட்டில் பூரி ஆலு குருமா. குருமா ரெடி பண்ணிட்டேன். இப்போ பூரி தாங்க ரெடி பண்ணணும். பூரி போடலாங்க இப்போ.
அது திரும்பி.
பூரி ஆள் குருமா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பரா இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.